ஆ கொடுப்பாங்க, தேங்காய் கொடுத்துருவோம். ஐநூறுரூவா ஒருத்தர். ஆ ரூபா ரூபா தேங்காய் கொடுக்கணுமா உங்களுக்கு? அதான் அப்பா அம்மா, பொண்ணுக்கு அப்பா அம்மா, பிள்ளைக்கு அப்பா அம்மா. அந்த சார்பாக மனசுல நினைச்சுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி தரோம். ஓகேவா? என்னன்னா பெருமாள் வரத்துக்கு முன்னாடி ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வருவார். நகர்வாழ் கரெக்டாக இருக்கா, போகலாமா வேண்டாமா? கிறிஸ்தே ஆராதனை ஆ அவர் சொன்னாலும் போவார். அந்த பூஜை பிரமாத்திரையே என்ன அந்த பக்கம் வரான். ஆன்மீகம் இந்த விழாவினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் பக்தர்கள் அனைவரும். அப்பா அம்மா, பொண்ணுக்கு அப்பா அம்மா, பிள்ளைக்கு அப்பா அம்மா. அந்த சார்பாக மனசுல நினைச்சுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி தரோம். ஓகேவா? என்னன்னா பெருமாள் வரத்துக்கு முன்னாடி ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வருவார். நகர்வாழ் கரெக்டாக இருக்கா, போகலாமா வேண்டாமா? கிறிஸ்தே ஆராதனை ஆ அவர் சொன்னாலும் போவார். அந்த பூஜை பிரமாத்திரையே என்ன அந்த பக்கம் வரான்.
யாமி. ஓம் கேசவாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் தில்வி ஓம் தாமோதராய நமக. ஓம் விஸ்வசேனாய நமக.
ஓம் கோவிந்த கோவிந்தः அத்ய பகவான் மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா
मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन्
ஹர்ஷரிதோ கன்யாமாசே சுக்லபக்ஷே நட்சத்திரம் மகா நட்சத்திர சிம்மராசோஜாதஸ்ய கும்பராசோஜாதஸ்ய அஸ்மாகம் சக குடும்பானாம் சேமஸ்தைரிய தைரிய விஜய வீராயுராரோக்கிய வீராரமேத ஸ்ரீனிவாசஸ்வாமியே நமः.
कन्यामासे
நிரந்தர பரிபூர்ண கிருபாகடாட்சனுக்கூல்ய சித்தியர்த்தம் உத்கூல்ய சித்தியர்த்தம் திவ்ய சரணாரவிந்தயோக திருக்கல்யாண உற்சவ வைபவகாலே உபயதார சுங்கல்பம் கரிஷ்யே.
கோவிந்தா கோவிந்தா
வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். தீபே புதே சமய ஸ்ரீனிவாச சுவாமினே நமக. ஆனந்தகோடி கர்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கல்பம் கரிஷ்யே.
கோவிந்தா கோவிந்தா.
வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். தீபே புதே சமய ஸ்ரீனிவாச சுவாமினே நமக. ஆனந்தகோடி கர்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கூட அந்த கல்யாணத்துல ஒரு புண்ணியாஜனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த புண்ணியாஜனம் பண்ணி சுவாமியை பரிசுத்தமாக்குறோம், வந்தவங்களையும் பரிசுத்தமாக்குறோம்.
வருண சுஜீவமுக்த
அத்தியாதமணயா त्वमवस्तु राचके तत्त्वायामि ब्रह्मणा अयेन मानो वर्णेह बोध्यौषकं समान आयि प्रमोषिवत्
ஏஷகும்பே சகல தீர்த்தாதிபதி வருண முந்திரீகாட்சம் தியாயாமி. நமகாத்யம் சமர்ப்பயாமி.
समर्पयामि पादयोः पाद्यं समर्पयामि आचमन्योः आचमनं समर्पयामि स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि वस्त्रार्थम् उपवीतार्थम् अक्षतान् समर्पयामि दिव्यपरिमलं गन्धस्योपरि कुङ्कुमं समर्पयामि
ஸ்நாபயாமி. சமர்ப்பயாமி. தூரம் தூபம் தூபம் தேவாக்ராமி தூபமாக்ராபயாமி. துபதீபார்த்தம் அக்ஷதான் சமர் ஓம் பூர்புவஸ்வகா வருணாய நமக.
गोलोकोत्तम् अक्षतान् समर्पयामि नमः।
கதலீபலம் நாரிகால நைவேத்யாய சமர்ப்பயாமி. தாம்பூல சுவர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த
समर्पयामि।
சுரபினோமுகாரதகே பிரணாயோகம் சதாரிதே
கற்பூரம் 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 கற்பூரம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வாங்கி அனுப்புங்க. வச்சுட்டீங்களா?
வச்சுக்கோங்க. காமேஸ்வரவை சரவணோ ததாது குபேராய வை சரவணாய மகாராஜாய நமः.
திரு சீனிவாச திருக்கல்யாணம்
अग्निरसमा भवति पादसमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्जे भवति।
ஒரிஜினல் பட்டுன்னு சொல்றாங்க. உண்மையிலே.
எல்லாம் கையில வாங்கிக்கோ. வாங்கி மாத்து. வாங்க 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 அடுத்தது.
Check one, check.
கையில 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 கையில. போலாம் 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 போலாம்.
Govinda Govinda Govinda.
கிட்டக்கு வாங்கிக்கோ, கிட்டக்கு வாங்கிக்கோ, கிட்ட வாங்கிக்கோப்பா.
கோவிந்தா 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 இருந்தார்கள். கோவிந்தா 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 கோவிந்தா
ஏய் கிட்டா, ஏய் கிட்டா கிட்டா கிட்டா, வேண்டாம் வேண்டாம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அன்பான பக்தங்க, திருமணத்தை பார்க்கிறவங்க தயவு செய்து பக்தரை ஓரமா நில்லுங்க. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம தயவு செய்து நில்லுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நிகழ்ச்சி இருக்கிறது, அவங்க எல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. ஓரமா கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
சுவாமிக்கு ஒதுக்குவாங்க, மாத்தி மாத்தி செஞ்சுவாங்க.
கோவிந்தா கோவிந்தா. பூ பந்து தேடி வந்து கொண்டிருக்கிறது.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா சொல்லி கையில தொட்டு கொடுங்க. கோவிந்தா பிக்காதீங்க. கோவிந்தா ஆனா பால் இது. கோவிந்தா திரும்பி அனுப்புங்க, திரும்பி அனுப்புங்க, திரும்பி அனுப்புங்க, திருப்பி அனுப்புங்க.
இப்ப வர்றது நீங்களே பிரிச்சு எல்லாரும் எடுத்துக்கணும், எல்லாருக்கும் கொடுங்க.
பிக்காதீங்க. மூணு முறை மூணு முறை வாட்டுங்க.
கூடாதுடா.
வரும். பிரபு எங்கிருந்தாலும் வரும். ஞானி கூப்பிடுகிற காப்பு கட்டுதல்பா.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
வெத்தலை வெத்தலை பாக்கு
வா புத்திராய காசிவசித தேவலத்ரி புத்திராய காசிவாசித தேவலத்ரியா விஷய பிரவரான்வித சாண்டில்ய கோத்
சம்பனே பௌத்ராய புத்திராய கெட்டிகாலம்
சோபனம் சோபனம் சோபனம்.
சொல்றேன். அப்பா பொண்ணு வீட்டுக்கார், நீ உன் பொண்ணா நினைச்சு கொடுக்குறப்பா. ரெண்டு பேரும் சொல்லுங்க, அக்னி சாட்சியாய். நல்லா சவுண்டா சொல்லுங்க.
அருந்ததி சாட்சியாய், ஆகாசவாணி சாட்சியாய், முக்கோடி தேவர்களின் சாட்சியாய், நவக்கிரக தேவதைகளின் சாட்சியாய் இந்த பெருமாளை நினைச்சீங்க. அலைமை மகத்தோடு சேரணும்.
அத்தனை பேரோட சாட்சியா நீங்க.
பக்த கோடிகள் சொல்லுங்க, பக்த கோடிகள் சாட்சியாக இன்றைய தினம் என்னுடைய குமாரத்தியை மகாவிஷ்ணு சொரூபமுள்ள உங்களுடைய குமாரனுக்கு புள்ள வீட்டுக்காரர் சொல்லுவோம், மகாவிஷ்ணு குமாரனுக்கு மகாலட்சுமி சொரூபமுள்ள உங்களுடைய குமாரத்தியை பக்த கோடிகள் எல்லாரையும் பாருங்க. பக்த கோடிகள் பொண்ணு வீட்டுக்கார் கன்னிகாதான முகூர்த்தம் செய்து கொடுக்கிறேன். சனமலை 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 உள்ள போறோம் இல்லையா, சீர்வரிசை எடுத்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு போறோம், தீபாவளிக்கு போறோம், இப்படி ஒன்று ஒன்றுத்துக்காக போற மாதிரி பெருமாள் மாசம் மாசம் வந்து பெருமாள் தீபம் எரியுதா, அர்ச்சகர் வராரா, அர்ச்சகருக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்குறாங்களா, நல்லபடியா கோயில் நடக்குதா, எல்லா விதமான காரியம் நடக்குதா, எல்லாம் வந்து வாங்கிக்கணும். கொடுத்தவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கணும். இல்லைன்னு சொல்லாம பெருமாளை ஆராதிக்கிற பொறுப்பு இந்த வருஷம் உங்க கையில கொடுத்துருக்கா. ஆகையால சொல்லுங்க, சத்தியபூர்வமாக சத்தமா சொல்லுங்க. மூணு வாட்டி மாலையை மாத்தீங்க. பிள்ளை வீட்டுக்காரர் பொண்ணு வீட்டுக்காரர் மாலையை மாத்தீங்க. பிள்ளை வீட்டுக்காரர் பொண்ணு வீட்டுக்காரர் வாரணமாயிரம் தோழிலா ஒவ்வொருத்தரா போடணும்னா நாளை மதுவை மனம்
வைமனமென்னு நாளிட்டு பாளைகமுக பரிசுடை பந்தற்கே மாதவன் கோவிந்தன் என்பனர் கலை புகுத வந்திருந்தன்னை மகப்பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமலை அண்டரி சூட்ட கண கண்டு.
தோழறி வாதவன் கோவிந்தன் என்ப அன்றிருந்தன்னை மகப்பேசி அன்றேதோ அந்தரி அங்க போய் காசை காசை வைங்க, வைங்க, இடையில இடையில தான் வைக்கணும், வைங்க. ஆ ஆ கூட்டு.
கோவிந்தா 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 கோவிந்தா. தோர்தான் சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் ஆயனன் மக்களை பெற்று
என்ன இப்ப கல்யாண உற்சவம் கணிகாரன் வர வந்தாச்சு. குபேரன் வரத்துக்கு லேட் ஆகுது, இன்னும் வந்த பாடு இல்லை. வந்துட்டே இருக்க. அவங்களே உங்க குபேரனை கொடுக்குறீங்க, சுவாமியோட கடனை தீர்க்கிறது. இந்த ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா கூட நூறு ரூபா கடன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் உண்டியல் தான்.
அத்திஷ்டசாங்குளம் ஸ்வாகார புருஷயே
ஏஷானः யதன்னேனாதிராகதி ஸ்வாஹா.
यदन्नेनाधिरोहति स्वाहा। ஏதாவானஸ்ய மகிமா पश्चात् भूमिमतो पुरः स्वाहा।
பశ్చాத் பூமிமதோ புரः ஸ்வாஹா.
यस्येन देवायज्ञमदन्वत तदस्वास्यासि स्वाहा।
அவிஷா தேவா யஜ்ஞமதன்வத சப்தசரத ஸ்வாஹா.
सप्तास्यादां परितयः त्रिसप्तमिगः देवाय यज्ञं तं यज्ञं बलिविधि प्रोक्षन् पुरुषजातमकृतः तेन देवाय जन्त साध्या ओदजग्निरे तस्मात् तस्मात् जाता जावय स्वाहा।
சப்தாஸ்யாதாம் பரிதயः சப்த சமித கிருதாः தேவாய யஜ்ஞம் यज्ञं परिगति प्रोक्षन् पुरुषं जातमकृतः तेन देवाय जन्त अवोगजग्निरे तस्मात् तस्मात् जाता अजावय स्वाहा.
यत्पुरुषं व्यदधुव उच्यते स्वाहा।
यत्पुरुषं व्यदधुः ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहुराजन्यकृतः ऊरो तदसयत स्वाहा.
ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहुराजन्यकृतः ऊरुदस्य स्वाहा।
चक्षो सूर्यो अजायत मुखादिन्द्रस्याग्निश्च पद्भ्यां भूमिज सश्रोत्रात् तथा लोकागुमकल्पयन् आदित्यवर्णं तमससु पारे रूपाणि विचिद्धीरः कृत्वा विवदन्तास्ते स्वाहा.
सूर्यो अजायत मुखान्द्रञ्चक्षाग्निश्च पद्भ्यां भूमिदिशि अष्टोत्राहादि तथा लोकागुम् अकल्पयन् स्वाहा। आदित्यवर्णं तमसस्तु पारे रूपाणि नामानि कृत्वा विवृतास्ते स्वाहा।
மகாதேவிய வித்மகே
विद्महे विष्णुपत्नी च धीमहि
तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा.
तन्नो धरा प्रचोदयात् स्वाहा।
प्रचोदयात् स्वाहा. तन्नो प्रचोदयात् स्वाहा.
तन्नो धरा प्रचोदयात् स्वाहा। तन्न श्रीनिवास प्रचोदयात् स्वाहा।
ராஜாய பிரதாயே
नमो वयं वै श्रवणाय धर्मगे।
काम का
நமः லோகசந்திரே நமः விஷ்ணுவாக்கியே நமः வைஷ்ணவ்யே நமः பராரோகாய நமः ஹரிவல்லவாய நமः.
ஓம் விகத்யை நமக. ஓம் விகத்யை பிரதாயை நமக. ஓம் ஸ்ரத்தாயை நமக. ஓம் விபுத்யை நமக. ஓம் சுரப்யை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக நமக. ஓம் சுவாகாய நமக. ஓம் சுதாய நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் இரண்மயே நமக. ஓம் ஏமமாலின்யை நமக. எல்லாரும் மாங்கல்ய தேவதையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லாமே நிர்வாகிகள் தலைவருப்பா, நிர்வாகிகள்
ஆலய நிர்வாகம்
நிர்வாகிகள்ப்பா, தலைவருக்குப்பா,
அமைதியா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருமங்கலி தானே ஆக போகுது. வாத்தியம்
அடிப்பா.
அப்படியே எல்லாம் தொட்டுக்கோங்க. அப்படியே அங்கிருந்தே சேவிச்சுக்கோங்க.
ஆ பெருமாளை பாருங்க, பெருமாளை பாருங்க, திரும்பி ஞானி பெருமாளை பாருங்க.
பெருமாள் பாருங்க, பெருமாள் பெருமாள் பாருங்க. உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த கல்யாண உற்சவத்துக்குள்ள பெருமாள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவாரு.
நமஸ்தேஸ்து மகாமாயே
நமஸ்தேஸ்தோ மகாமாயே சுரபூஜிதே நமோஸ்துதே சர்வமங்கள மாங்கல்யே சிவே
சங்கி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சரண்யே திரியம்பகே
சரண்யே நாராயணி நமோஸ்துதே.
நமோஸ்துதே. எல்லாரும் லட்சுமி கல்யாணம் ஆகும்போது ரெண்டு பேரும் மதுசூதனம் மங்களம் பகவான் மாங்கல்யம் தந்துனானேன மணிவன ஏதுனா கண்டே வந்தானி வசுபகே ரஞ்சினி சதா மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதன மங்களம் மங்களம் மகாந்தோ நைவேத்தியம் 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 நைவேத்தியம்.
சர்வசித்தை சர்வமேவ ஜனாப்னோதி சர்வம் ஜெயதி.
வா வா. என்னையாய்
அடியேன் நொறிக்கு அமர்ந்து புகுந்தேனே. விழித்தார் விழித்தார் வீட்டிலிருந்து பெரியவாணி
முதல்ல இந்த ஃபங்க்ஷன் முடியட்டும். தேங்காய் உருட்டி அதை ஆனாதான் வந்து
யாரேன நம்பி நடக்கின்றான் என்னது தோரணம் நாட்டகான கண்ணன் தோழினார்.
மங்கள விதி வலஞ்செய்து பரவி
இணைந்த வல்ல வாயனன் மக்களை வென்ற.
ஏழூறு ரூபா.